திருத்துறைப்பூண்டி அருகே திருநெல்லிக்காவல் புதூர் தெற்கு தெரு பகுதியைச் சேர்ந்தவர் சங்கர் மகன் மனோஜ்குமார், வயது 21. இவர் கடந்த 1.5 வருடங்களுக்கு முன்பு சந்தியா என்கிற பெண்ணை காதலித்து காதல் திருமணம் செய்து தற்போது அவர் 8 மாத கர்ப்பிணியாக உள்ளார். இந்நிலையில் காலை 3 மணியளவில் செங்கோட்டை அதிவிரைவு ரயிலில் அடிபட்டு தலை சிதறி ஆலத்தம்பாடி ரயில்வே நிலையம் அருகில் உயிரிழந்து கிடந்தார். இதுகுறித்து ஆழிவளம் காவல்துறையினர் மற்றும் ரயில்வே காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு சென்று அவரது உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக திருவாரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் மனோஜ் தற்கொலை செய்து கொண்டாரா அல்லது வேறு எதுவும் காரணமா என பல்வேறு கோணங்களில் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர் போலீசார். ரயிலில் அடிபட்டு இளைஞர் உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
அப்பா கூப்பிடுறா ஐயா. தங்கம் வாடா. ஏ தங்கம், ஏன்னா அப்படி பாதியில விட்டுட்டு போற? என்னை பாதியில தலையில மண்ணள்ளி போட்டியடா ஐயா.
திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே ஆழிவளம் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட ராயநல்லூர் சிவன் கோவில் தெருப்பகுதியில் உள்ள வயலில் மண் எடுக்கப்படுவதாக ஆழிவளம் காவல் நிலையத்திற்கு வந்த ரகசிய தகவலின் பேரில் நிகழ்விடத்திற்கு சென்ற போலீசார் அரசு அனுமதியின்றி டிராக்டர் மற்றும் ஜேசிபி வாகனங்கள் மூலம் சவுடு மண் திருடிய ராயநல்லூர் பகுதியைச் சேர்ந்த பீர் முகமது, வெங்கடேஷ், புஞ்சையூர் பகுதியைச் சேர்ந்த விஜய், ராஜா, கீரக்கல்லூர் பகுதியைச் சேர்ந்த பிரகாஷ் ஆகிய 5 பேரை ஆழிவளம் போலீசார் கைது செய்தனர். மேலும் மண் கடத்தலுக்கு பயன்படுத்திய ஜேசிபி இயந்திரம், டிராக்டர் ஒன்றையும் பறிமுதல் செய்தனர். இதுபோன்று அரசு அனுமதியின்றி மண் திருட்டில் ஈடுபடுபவர்கள் மீது சட்டப்பூர்வ கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என திருவாரூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் எச்சரித்துள்ளார். திருவாரூர் மாவட்டம் எடக்கீழையூர் ஊராட்சியில் 35க்கும் மேற்பட்ட இருளரின குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இவர்களுக்கு நீண்ட காலமாக மாவட்ட நிர்வாகத்தால் சாதி சான்றிதழ் வழங்கப்படாததால் பள்ளி கல்லூரிகளில் கல்வி பயில்வதற்கும் வேலைவாய்ப்பில் இடஒதுக்கீடு பெறவும் தங்களால் இயலவில்லை என இப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். இதற்காக பலமுறை மனுக்கள் அளித்தும் போராட்டம் நடத்தியும் இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படவில்லை. இந்நிலையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வந்த இருளர் இன மக்கள் தங்களது அரசு ஆவணங்களான குடும்ப அட்டை, ஆதார் அட்டை உள்ளிட்டவற்றை அலுவலக வாயிலில் வைத்துவிட்டு தர்ணாவில் ஈடுபட்டனர். உடனடியாக தங்களுக்கு இருளர் இன சாதி சான்றிதழ் வழங்க வேண்டும் என வலியுறுத்தி தொடர்ந்து அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
ரேஷன் கார்டே எங்களுக்கு தேவை மேடம். ரேஷன் கார்டே எங்களுக்கு தேவை மேடம். கட்சிக்காரங்க வராங்க, உடனே உங்களுக்கு நாளைக்கு வீட்டு வேலை போட்டாங்க. அரசியல் கட்சிக்காரங்க உடனே
எதுவுமே வேண்டாம். அவங்க சர்டிபிகேட் கொடுக்குற அன்னைக்கே எங்களுக்கு கொடுத்தா போதும் மேடம். எல்லாம் வேண்டாம் மேடம். எங்களுக்கு சர்டிபிகேட் கொடுக்குறாங்களா?
என்ன மேடம் எங்களை திரும்பி பாக்குறாங்க? சாப்பாட்டுக்கு ஒரு மணி நேரம்.
திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு திருவாரூர் வட்டக்கிளை தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷமிட்டு ஆர்ப்பாட்டம் நடத்தினர். ஆர்ப்பாட்டத்தில் கோரிக்கைகளான புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்திட வேண்டும், 21 மாத கால நிலுவைத் தொகை முடக்கப்பட்ட அகவிலைப்படி பறிக்கப்பட்ட சரண்டர் உள்ளிட்ட உரிமைகளை வழங்கிட வேண்டும், சத்துணவு மற்றும் அங்கன்வாடி உள்ளிட்ட சிறப்பு காலமுறை ஊதியம், தொகுப்பூதியம், மதிப்பூதியம் பெறும் ஊழியர்களுக்கு வரையறுக்கப்பட்ட காலைமுறை ஊதியமும் ஓய்வூதியமும் வழங்கிட வேண்டும், காலி பணியிடங்களை காலமுறை ஊதியத்தில் நிரப்பிட வேண்டும், அரசு விடுமுறை நாட்களில் ஆய்வுக் கூட்டங்களை நடத்துவதை கைவிட வேண்டும் உள்ளிட்ட 9 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அரசு ஊழியர் சங்க வட்ட செயலாளர் தம்பித்துரை தலைமையில் அனைத்து துறை ஓய்வூதியர் சங்க மாநில நிர்வாகி குழு சந்திரசேகரன், அரசு ஊழியர் சங்க மாவட்ட தலைவர் செங்குட்டுவன், மாவட்ட செயலாளர் பிரகாஷ், மாவட்ட நிர்வாகிகள் மகாலிங்கம், விஜயன் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
விடுமுறை காலங்களில், விடுமுறை நாட்களில் ஆய்வு என்ற பேரினிலே அலக்களிப்பது நியாயம்தானா? புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்யும் வரையிலே போராட்டம் ஓயாது. தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம், தொழிலாளர் ஒற்றுமை, தொழிற்சங்க ஒற்றுமை, ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம், இறுதி வெற்றி கிட்டும் வரை இறுதி வெற்றி.
திருவாரூர் மாவட்டம் கல்வியில் பின்தங்கிய மாவட்டமாக உள்ளதால் முன்னாள் முதல்வர் முத்தமிழறிஞர் கலைஞரின் சீரிய முயற்சியில் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு திருவாரூரில் மருத்துவக் கல்லூரி, தமிழ்நாட்டிலேயே ஒரே ஒரு மத்திய பல்கலைக்கழகமாக திருவாரூர் மத்திய பல்கலைக்கழகம் மற்றும் பல கல்லூரிகள் அமைக்கப்பட்டன. இந்த நிலையில் திருவாரூர் அருகே நீலக்குடி கிராமத்தில் அமைந்துள்ள மத்திய பல்கலைக்கழகத்தில் செயல்பட்டு வரும் கேந்திர வித்யாலயா பள்ளியில் பால்வாடிகா குழந்தைகள் படிக்கும் LKG UKG வகுப்பில் பழங்குடியினர் இனத்திற்கான விண்ணப்பங்கள் இதுவரை யாராலும் வாங்கப்படவில்லை. உடனடியாக பெற்றோர்கள் விண்ணப்பங்களை இலவசமாக பெற்று விண்ணப்பிக்கலாம் என செய்தித்தாள் மூலமாக விளம்பரம் செய்யப்பட்டுள்ளது. இந்த விளம்பரத்தில் இந்தி மற்றும் ஆங்கில மொழிகள் மட்டுமே இடம்பெற்றுள்ளன. விளம்பரத்தில் தமிழ் மொழி புறக்கணிக்கப்பட்டுள்ளது. பெற்றோர்கள், கல்வி மற்றும் தமிழ் ஆர்வலர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திருவாரூர் மாவட்டத்தில் ஆங்கிலம், இந்தி மொழி அறிந்த பெற்றோர் மிகவும் குறைவு. தமிழ் மொழியில் இடம்பெறாததால் தான் ஏற்கனவே வெளியிடப்பட்ட விளம்பரத்திற்கு ஆதரவு கிடைக்கவில்லை. இந்நிலையில் கேந்திர வித்யாலயா பள்ளி நிர்வாகம் தமிழ் மொழியை புறக்கணிக்கும் வகையில் மீண்டும் மாணவர்கள் சேர்க்கை தொடர்பாக விளம்பரம் வெளியிட்டுள்ளது. வேதனை அளிப்பதாக பல்வேறு தரப்பினரும் தெரிவித்துள்ளனர். கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு பள்ளியில் தமிழ் மொழியில் வகுப்பறையில் பலகை இல்லாதது குறித்து செய்தி வெளியானதைத் தொடர்ந்து உடனடியாக பள்ளி நிர்வாகம் தமிழில் பெயர் பலகை வைத்தது மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் மீண்டும் தமிழ் மொழியை புறக்கணித்து விளம்பரம் வெளியிடப்பட்டிருப்பதற்கு கடும் கண்டனம் எழுந்துள்ளது.
படிப்பறிவு இல்லாத பல பாமர மக்கள் இந்த விளம்பரத்தை படித்து உணர்ந்து கொள்ள முடியாத நிலை ஏற்படுகிறது. ஏற்கனவே ஆட்சி மொழியை தவிர்த்து பல மொழிகளில் கேந்திர வித்யாலயாவில் விளம்பரங்கள் செய்யப்பட்டதை நாங்கள் ஏற்கனவே கண்டித்திருக்கின்றோம். மீண்டும் அந்த நிலை தொடர்கிறது. ஏற்கனவே மத்திய அரசு பல சட்ட திருத்தங்களை கொண்டு வந்து தமிழுக்கு எதிராக பல்வேறு ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்ற இந்த நிலையில் திருவாரூர் மாவட்டத்தில் குறிப்பாக முதலமைச்சர் சொந்த ஊரில் இன்றைக்கு கேந்திரிய வித்யாலயா பள்ளியில் ஆங்கிலத்திலும் இந்தியிலும் பழங்குடி மாணவர்களை சேர்க்கலாம் என்ற விளம்பரத்தை வெளியிட்டிருப்பதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். உடனடியாக கேந்திரிய வித்யாலயா பள்ளி தமிழ் மொழியில் இந்த விளம்பரத்தை செய்ய வேண்டும் எனவும் கேட்டுக்கொள்கின்றோம்.
திருவாரூர் தனியார் அரங்கில் மாவட்ட பாஜக சார்பில் நடைபெற்று முடிந்த நாகை லோக்சபை தேர்தல் குறித்த ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட முன்னாள் தேசிய செயலாளர் ஹெச் ராஜா செய்தியாளர்களை சந்தித்த போது இவ்வாறு தெரிவித்தார்.
புரட்சி கவிதாசன் அவர்களே, முன்னாள் மாவட்ட தலைவர். அது மட்டுமில்லை, இஸ்லாமிய பயங்கரவாதம் மிக பெரிய அளவில் வேரூன்றி இருக்கிறது தமிழ்நாட்டில். நேற்றுக்கு NIA 10 இடத்துல ரெய்டு, 2 பயங்கரவாத இயக்கத்துக்கு ஆதரவாக செயல்படுபவர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இங்கிருந்து பயங்கரவாத அமைப்புகளுக்கு ரெக்ரூட் பண்றதுக்காக அவங்களுக்கு எதிரான குற்றச்சாட்டு இருக்கு. ஆகவே ஒரு அரசாங்கம் இருக்கா, முதலமைச்சர் வந்து விஷயங்களின் மீது கண்ட்ரோல் இருக்கா முதலமைச்சருக்கு? எந்த விதத்திலையும் அவர் வர வர பார்க்க போனா அவருக்கு வந்து கட்சியிலையும் கண்ட்ரோல் இல்லை, ஆட்சியிலையும் கண்ட்ரோல் இல்லைங்கிற நிலைமையில தான் ஸ்டாலின் அரசாங்கம் இருக்கு. ஆகவே முதல்ல you should learn to Act as a democrat. சட்டமன்றத்தில் இருக்கவங்கெல்லாம் வெளில அனுப்பிச்சிட்டேன் தூக்கி போட்டேன்னு சட்டமன்றத்துல எதேச்சாதிகாரமா செயல்படுற ஒரு சபாநாயகர் அவர் கையில் இருக்கிறதுனால இந்த மாதிரி செயல்படுறது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. தமிழ்நாட்டில் உடனடியா எல்லா விதமான போதைப் பொருள்களும் தடுத்து நிறுத்தப்பட்டாக வேண்டும். ஏன்னா அது எல்லாமே யார் இருக்காங்க? திமுக காரன் தான் போதைப் பொருள் விற்கிறவனா இருக்கான். ஏன்னா இந்த 2000 கோடி ரூபாய்க்கு போதைப் பொருட்கள் வித்தது யாரு? திமுகவுடைய அயலாரணி இணை செயலாளர் ஜாஃபர் சாதிக்கு. இங்க பாத்தீங்கன்னா ஊழல் போட்டவனெல்லாம் ரைடு பண்ண போலீஸ் போகுது. பாத்தீங்கன்னா அங்க ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாருன்னு இவரோட படம் ஒட்டி இருக்கு. அதுவும் உள் ரூம்ல ரைடுக்கு போற பொழுது. அப்ப என்ன தெரியுது? திமுக காரங்க தான் சாராயமா இருந்தாலும் விஷச்சாராயமா இருந்தாலும் எல்லாமே திமுக காரங்க தான் அப்படின்னு தெரியுது. அதுல உள்ளபடியே ரொம்ப நம்ம நன்றி சொல்றது யாருக்கு சொல்லணும்னா மூத்த அமைச்சர் துரைமுருகனுக்கு தான் நன்றி சொல்லணும். அவர் சொல்றார், நாங்க சாராய கடையிலேயே போலி தான் விற்கிறோம்ங்கிற மாதிரி. அவர் என்ன சொல்றார்? சாராய கடையில இருக்கிறதுல கிக்கு வள்ளியான், அதனால விஷச்சாராயத்துக்கு மக்கள் போறாங்க. இவ்வளவு ஓப்பன் அட்மிஷன். ஆனா நான் அவரை பாராட்டுறேன், நல்ல நண்பர். திமுகவோட அவலங்களை இந்த மாதிரி வெளிப்படையா எடுத்து சொல்லக்கூடிய ஒரு அமைச்சரா இருக்கார். ஆகவே இந்த அரசாங்கம் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா விதத்திலும் தோற்று போன அரசாங்கத்துக்கு தலைமை தாங்குவதை விட ராஜினாமா பண்றது ஸ்டாலினுக்கு கௌரவம். அதை அவர் புரிந்து கொள்ள வேண்டும். பிரச்சனைனா அந்த பிரச்சனையினுடைய வேர் என்ன, காரணம் என்ன, அதெல்லாம் நாம தெரிஞ்சு அதை பற்றி பேசுறது நல்லது. நீட்டை கொண்டு வந்தது யாரு? நீட்டை கொண்டு வந்தது டாக்டர் மன்மோகன் சிங் PM இருக்கச்ச காங்கிரஸ் திமுக அரசாங்கம் தான் 2013 நீட்டை கொண்டு வந்தாங்க. ஓகே, அதுக்கப்புறம் அந்த இது சுப்ரீம் கோர்ட்டுக்கு கேஸ் போகுது. சுப்ரீம் கோர்ட்டுல நீட்டு வேணும்னு தீர்ப்பு வந்தது. இப்போ அந்த தீர்ப்பு தான் செயல்பாட்டுல இருக்கு. பிஜேபி சர்க்காரா கொண்டு வந்தது இல்ல, கொண்டு வந்தது திமுக காங்கிரஸ் கூட்டணி அரசு. அதை செயல்படுத்த சொல்லி உத்தரவு போட்டது சுப்ரீம் கோர்ட்டு. இப்ப நான் கேட்கிறேன், சட்ட அறிவு எள்ளுமுனையாள வேணும் திராவிட முன்னேற்ற கழகம் போன்றவர்களுக்கு இருக்குமானால் இதுக்கு பிரச்சனைக்கு தீர்வு என்ன? Filing a review petition in the court.
ஏன் உச்ச நீதிமன்றத்துல நீங்க இதுக்கு சீராய்வு மனு போடுறத உங்களுக்கு யார் தடுத்தது? லா பெர்மிட்ஸ். சீராய்வு மனு போடுங்க, நாளைக்கு மாத்தி சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு கொடுத்தா அது சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் பைண்டிங் தானே. இது என்ன சும்மா துண்டு சீட்டு சர்க்காரா? நான் சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றுறேன். What is the use? What is the purpose? இதுக்கு செய்ய வேண்டிய ஒரே வழி சுப்ரீம் கோர்ட்டில் இவங்க ரிவ்யூ பெட்டிஷன் போடுறது. சரி, நான் கேட்குறேன், நீட்டை பற்றி இவ்வளோ பேசுகிறோமே, நீட்டுக்கு முன்னாடி எக்ஸாம்ஸ் இருந்ததா இல்லையா? இப்போ பாண்டிச்சேரி ஜிப்மரில் மாணவர்கள் சேரணும். நீங்கள் தமிழ்நாடு +2 எக்ஸாமாக அங்கே அப்ரூவ் பண்ணுவாங்களா? அதுக்கு தனி எக்ஸாமினேஷன். சரி, இப்போ நம்ம தமிழ்நாட்டில் மோடிஜி அவர்கள் வந்த பிறகு 11 மெடிக்கல் காலேஜ் கொடுத்துருக்கோம். ஒரு ஒரு மெடிக்கல் காலேஜ்லையும் சென்டர்ஸ் ஷேர் 15% சீட் இருக்கா? இதுக்கு ஆந்திராவில் இருக்கிறவர் அப்ளை பண்ணுவார், கர்நாடகாவில் இருக்கிறவர் அப்ளை பண்ணுவார், யூபியில் இருக்கிறவர் அப்ளை பண்ணுவார். அப்போ அவங்களுக்கு செலெக்ஷன் ப்ராசஸுக்கு எது அடிப்படை? நீங்க வைக்கிற +2 எக்ஸாமினேஷன் இருக்க முடியாது. ஏன்னா அங்க இருக்கிற +2 எக்ஸாம் வேற, இங்க இருக்கிறது வேற. அப்போ சென்ட்ரல் கவர்மெண்டுடைய ஷேர்ஸ் இருக்கு, அந்த பங்குக்கு 15% மாணவர்கள் எதன் அடிப்படையில் சேர்க்கிறது? அதுக்கு தனி எக்ஸாம் வைக்கிறதா? நீட்டு வேண்டான்னு பேசுறது முட்டாள்தனம். ஏதாவது அது தவறு நடந்தா அதுக்கு தான் இப்போ நம்ம சிபிஐ என்கொயரி போட்டிருக்கோம், ரிசல்ட் வரும். நான் கேட்கிறேன், டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல முறைகேடு நடந்திருக்கா இல்லையா? இதுவரை டிஎன்பிஎஸ்சியை டிசால்வ் பண்ணுவோமா? அதான் முறைகேடு நடந்திருக்கு, எதுக்கு டிஎன்பிஎஸ்சி? ஆகவே ஒரு முட்டாள்களின் ஆர்குமெண்ட்டை வச்சுக்கிட்டு கையில இதுக்கு இந்த எதிர்கட்சியில வேற 50 சீட்டு கூட்டிட்டா ஆட்சியை கைக்கு வந்த மாதிரி ராகுல் காந்தி நினைக்கிறார். 50 சீட்டு கூட கூடல அவருக்கு. எவ்வளவு சீட்டு கூடியிருக்கு தெரியுமா? 47 சீட்டு கூடியிருக்கு. இதுக்கு முன்னாடி 52 சீட்டு இருந்த காங்கிரஸ் கட்சிக்கு இப்ப 99 சீட்டு கிடைச்சிருக்கு. இந்த 47 சீட்டு கூடுன உடனே ராகுல் காந்தி என்ன நினைக்கிறார்? இந்தியாவே என் கைக்குள்ள வந்திருக்குன்னு. நோ, மக்கள் என்ன கொடுத்திருக்காங்க? சிட் இந்தியா பொசிஷன். அங்க எப்படி பிஹேவ் பண்ணணுமோ அப்படி இந்தி கூட்டணி பண்றது நல்லது.